தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். காளையார் கோயில் தெப்பக்குளத்தில் நடந்த அதிசயத்தை பாருங்க என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். காளையார் கோயில் பின்புறம் இந்த தெப்பக்குளம் உள்ளது. முன்பெல்லாம் ஒரு அரசன் கிராமத்தை அமைத்தால் அந்த ஊர் நடுவில் குளத்தை அமைப்பான். குளத்தில் நீர் தேக்கினால்தான் கிணற்றில் தண்ணி ஊறும். ஆனால் தற்பொழுது குளங்கள் எல்லாம் வீட்டடி மனைகளாக மாற்றப்பட்டு வருகின்றன. காளையார் கோயில் இந்த குளம் பாரம்பரியமிக்க குளம். ஆனால் இந்த குளத்தில் முன்பெல்லாம் குளித்தார்கள், துவைத்தார்கள். தற்பொழுது இந்த குளத்தில் யாரும் துவைப்பதும் கிடையாது, குளிப்பதும் கிடையாது, பயன்பாடு பயன்படுத்துவதும் கிடையாது. ஆனால் நீர்நிலையை பராமரித்து வருகிறார்கள். மழை பெய்தால் இங்கு நீர் தேக்கி வைக்கப்படுகிறது. அவர்களுக்கு நன்றாக தெரிந்துள்ளது, குளத்தில் நீர் இருந்தால்தான் ஊரில் போரில், வீட்டு போரில் நீர் இருக்கும் என்று, நிலத்தடி மட்டம் நீர்மட்டம் உயரும் என்று அவர்களுக்கு தெரிந்துள்ளது. ஆகையால் அவர்கள் இந்த நீர்நிலையை சுத்தப்படுத்தி பயன்படுத்தி வருகிறார்கள். தற்பொழுது நீர் தேக்கி வைத்துள்ளார்கள். இன்னும் மழைக்காலம் நவம்பர் இந்த மாத இறுதி வரை உள்ளது. அதற்குள் குளம் நிறை நிறைந்துவிடும். இந்த அழகிய காட்சிகளை பாருங்கள். அனைத்து ஊர்களிலும் நீர்நிலைகளை பராமரிக்க வேண்டும். அப்பொழுதுதான் கிணற்றில் தண்ணி இருக்கும், போரில் தண்ணி இருக்கும்.